Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare.
இது வரைக்கும் நீங்க கேட்ட இந்த மேட்டர் எல்லாம் உங்களுக்கு ஒரு ரிவிஷன், ஒரு சம்மரியா நான் இப்போ எடுத்து சொல்றேன். அது உங்களுக்கு அது ரொம்ப உபயோகமா இருக்கும். ஏன்னா நாம இதெல்லாம் ஸ்பிரிச்சுவல் மேட்டர்ஸ், நம்ம மெட்டீரியல் சென்ஸ் ஆஃப் ஆர்கான்ஸ் நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம் அது வந்து கேட்ச் பண்றது ரொம்ப துர்லபம், கிடைக்காது, கஷ்டம். அதாவது இந்த நம்ம இந்தியன் கரன்சியை வந்து ஃபாரின் கரன்சியோட செல்லாத காசாயிடுறது. அதனால ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் நம்ம திருப்பி திருப்பி மனசுல படிச்சு பதிஞ்சு கேட்டு பதிஞ்சிருந்தா தான் நம்ம ஓரளவாவது புரியும், அந்த உண்மையான நன்மை கிடைக்கும். அதாவது ஒரு சொல்லுவோம் இல்லையா, நம்ம கல் தோன்றி மண் தோன்றா காலம் அப்படின்னு ஒண்ணு இருந்தது. அப்போ இந்த உலகத்துல எந்த கோள்களுமே இல்லை, அது ஒரே எங்க பார்த்தாலும் அந்தகார் இருட்டாத்தான் இருந்தது. இந்த உலகத்தை சிருஷ்டி செய்யும் வேலை இருந்ததால் ஸ்ரீகிருஷ்ணர் சுயம்புவாக தோன்றினார். நல்லா கேட்டுங்க நீங்க. அதை எப்போ ஸ்ரீகிருஷ்ணர் சுயம்புவாக தோன்றினாரோ அதே வேளையில் ஜீவாத்மாக்களாகிய நாமும் சுயம்புவாக அவருக்கு இணையாக அல்லது சரிசமமாக தோன்றினோம். இந்த ரெண்டு ரொம்ப முக்கியம். அதாவது நாம் இருவரும் தோன்றின வேளையில் ஒரு பிராக்சன் ஆஃப் செகண்ட் கூட வித்தியாசம் இல்லை. அதாவது ஸ்ரீகிருஷ்ணன் நம்மை விட சீனியரோ அல்லது நாம ஜூனியரோ கிடையாது, எல்லாம் ஒரே ஈக்குவல் அப்பியரன்ஸ் சொல்றது. ஆனா நம்ம ஜீவாத்மாக்களாகிய நமக்கும் ஸ்ரீகிருஷ்ணருக்கும் ரெண்டே ரெண்டு ஒற்றுமை தான். அதாவது ஒன்னு சனாதன், இன்னொன்னு சேத்தன். சனாதன்னா பழையவன் அர்த்தம், ஒரு கணக்கில் அடங்காத காலத்துக்கு முன்னால் தோன்றினவர் அர்த்தம். சேத்தன் சைத்தியமானவர், சைத்தியமானவன் அர்த்தம். அதாவது சாஸ்டிட்டின்னு சொல்லுவா, பியூர் புனிதமானவர்கள் அர்த்தம். மற்ற எல்லாமே இந்த ரெண்டை தவிர்த்து எல்லாமே வேற்றுமைகள் தான். உதாரணமா அவர் வந்து சர்வஜர், நாம வந்து அல்பஜர்னு பேரு. அவர் சர்வ சக்திமான், நாம வந்து அல்ப சக்திமான். அவர் சர்வ வியாபக், சிருஷ்டி முழுவதும் நீக்கமற நிறைந்திருக்கிறார். பிரம்மம் பரமாத்மா பகவான் பேரு. பிரம்மம் இல்லாத விஸ்வம் ஜெகத்து சிருஷ்டியே இல்லவே இல்லை, எங்க பார்த்தாலும் பிரம்மம் இருக்கு.
நம்ம கண்ணுக்கு ஏன் தெரியல அப்படின்னா நம்ம மெட்டீரியல் கண் இதெல்லாம் ஸ்பிரிச்சுவல் கண் கிடைச்சாதான் நம்ம இது அவர் தெரியும் அந்த பிரம்மம் இருக்கிறது. நாம அவர் சர்வ வியாபக, சிருஷ்டி முழுவதும் நீக்கமாக நிறைந்திருப்பார். ஆனா நாம வந்து அணு வியாபக. அணுன்னு சொன்னா அத ஒரு கணக்குக்காக சொல்ற 1 upon 10,000, அதாவது 10,000த்தில் ஒரு பங்கு. தலைமை முடியல ஒரு 100 பங்கு எடுத்து அந்த 100ஐயும் 100 அது நடக்கு பிரிச்சா 10,000 வருது. 10,000த்துல ஒரு பங்கு அணு ரூபமா இருக்காரு, சூட்சமமா இருக்காரு. அவர் இருக்கிறது நமக்கு தெரியாது. ஆனா உணர்வு புண்ணியமா தெரியும். நம்ம இருதயத்துல சூட்சமமா இருந்தது நம்ம உடல் முழுவதும் நிறைந்திருப்பார். இது நமக்கு மட்டும் இல்லை, 84 lakhs of species, even யானைக்கு கூட அந்த அணு ரூபம் தான். ஏன்னு கேட்டா யானை வந்து அடுத்த ஜென்மத்துல கொசுவா போறதுன்னா அந்த யானை ரூபத்துல உள்ள அந்த யானை ரூபத்தில் உள்ள அந்த ஜீவாத்மா கொசுவில எப்படி உட்காந்துக்கும்? அதனால யானைக்கு கூட அந்த 1 upon 10,000, 10,000த்துல ஒரு பங்கு தான் ஜீவாத்மா இருக்கார். அதேதான் பூச்சி புழு எல்லாத்துலயும் அதேதான். மேலும் ஸ்ரீகிருஷ்ணர் நம்ம எல்லாம் தனது குழந்தைகளாக தத்தெடுத்துக் கொண்டிருக்கிறார். நம்மை விட்டு ஒரு க்ஷணமும் அவரால் பிரிந்திருக்க முடியாது. ஆகையால் 84 லட்சம் ஜீவ ஜந்துக்கள்ல நாம் எத்தனை பிறவி எடுத்தாலும் நமது இருதயத்தில் ஜீவாத்மாவுடன் பரமாத்மாவும் இணைமறியாமல் இருப்பவர். ஸ்தூல சரீரம், சூட்சும சரீரம், திவ்ய சரீரம்னு இருக்கு. இப்ப நம்ம ஸ்தூல சரீரம் எடுத்துட்டு இருக்கோம். நம்ம இந்த பாம்பு சட்டையை கட்டிட்டு போற மாதிரி நம்ம உடலை இங்கே போட்டுட்டு ஆத்மாவோட மனம், அறிவு, அகங்காரம் பிளஸ் பாவ புண்ணியம். பாவ புண்ணியம் மட்டும் எடுத்துட்டு போறது இல்லை. மனம், அறிவு, அகங்காரம், அதோட கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, இந்த 5 சென்ஸ் ஆஃப் ஆர்கான்ஸோட 5 சென்ஸ் ஆஃப் ஆர்கான்ஸோட ஆக்டிவிட்டிஸ் நம்ம எடுத்துட்டு போறோம். பாவ புண்ணியத்தோட மட்டும் இல்லை, இந்த அதையும் சேர்ந்து எடுத்துட்டு போறோம்.
இந்த ஸ்தூல சரீரத்துக்கு அப்புறம் சூக்ஷ்ம சரீரம் கிடைச்சி அது பாவ புண்ணியம் எல்லாம் அனுபவிச்சுட்டு கடைசியில் திவ்ய சரீரமும் கிடைக்கிறது. திவ்ய சரீரம்னா அவர் கூட இருக்கிறது. அப்பவும் நம்ம பரமாத்மா நம்மளை விட்டு எங்கேயும் கிடைக்கிறது. திவ்ய சரீரம்னா அதனால 84 லட்சம் ஜீவ ஜந்துக்கள் நம்ம எத்தனை கோடி பிறவி எடுத்தாலும் நமது இருதயத்தில் ஜீவாத்மாவுடன் பரமாத்மாவும் இணைபிரியாமல் இருப்பார்கள். இந்த ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரம், திவ்ய சரீரம் இருக்கு. இந்த நம்ம ஸ்தூல அதே மாதிரி நம்ம கடமை என்னன்னா பகவானுக்கு 24 மணி நேரமும் சேவை செய்து கொண்டு இருப்பதுதான் சர்வீஸ். சேவா அஸ்மாக தர்மம்ங்கிறது. பகவான் நமக்கு மூணு ரூபமாக அறியப்படுகிறார். பிரம்மம், பரமாத்மா, பகவான் பேரு. பிரம்மம் அதாவது ஜலம், நீர் இருக்கு இல்லையா, அதான் பிரம்மம். பரமாத்மா வந்து ஐஸ் கட்டி. பகவான் வந்து முழு முதற் கடவுள் ஸ்ரீகிருஷ்ணர். இந்த பிரம்மம் பரமாத்மா பகவான்கிறது, பிரம்மம்ங்கிறது நெல் மூட்டை மாதிரி வச்சுக்கோங்க. நெல்லை ஒரு மூட்டையில கட்டி போட்டா அந்த நெல்லுக்கு உயிர் இருக்கு. நம்ம வயக்காட்டுல போட்டா விதைய போட்டா அது முளைக்கு உயிர் இருக்கு. ஆனா நம்ம அதை எந்த விதமான ஆக்டிவிட்டிஸ் செய்யாம அதை மூட்டை கட்டி வச்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி ஐஸ் கட்டி இருக்கு. அதாவது மகாவிஷ்ணு வச்சுக்கோங்க நீங்க, அவர் எல்லா சாமானும் ஒரு பானை செய்யறதுக்கு, ஒரு மண்பாண்டம் செய்யறதுக்கு உண்டான எல்லா ஐட்டங்களும் இருக்கு. ஆனா அவர் செய்யறது இல்லை, மனசு இல்லை அந்த மாதிரி. ஆனா பகவான் முழு முதற் கடவுள், அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்டிவிட்டிஸ். பகவானோட எப்பவுமே இருந்திருந்த நாம என்னன்னா அவர்கிட்ட இருந்து தனியா விலகி பல கோடி ஜென்மங்களா இந்த மாயாவோட உலகத்துல மாட்டிண்டு மாயாவோட பிடியில அல்லாடின்னு இருக்கோம். உதாரணமா எடுத்துட்டோம்னா அந்த சமூகம், பண்பாடு, கலாச்சாரம், நாகரீகம் மற்றும் அந்த நாட்டு சட்டத்திட்டங்கள் எல்லாம் எவன் ஒருத்தன் கட்டுப்படலையோ மதிக்கலையோ அவனை போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்றதுன்னா விசாரிச்சு கோர்ட்டு மூலியமா அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துடுறது. இந்த நாட்டு சட்டத்திட்டங்களை எவன் மதிக்காம அதுக்கு அகேன்ஸ்டா இருக்கானோ அவன் அந்த மாதிரி தண்டனை காலம் முடிஞ்ச உடனே அவன் தெரிஞ்சினானா அதை திருந்தலையா இதெல்லாம் பார்க்கறது இல்லை. அவன் சமூகத்துல பழையபடி சேர்ந்து கொள்றான். அதுபோல பகவானும் கூட இருந்த நாமும் ஒரு சிறு அபிப்பிராய பேதத்தால் அவரிடமிருந்து பிரிந்து விலகி வந்துள்ளோம். இதை ரெண்டு விதமா சொல்லலாம். சேவாஸ்மாக தர்மம் என்றபடி நாமும் அவருக்கு எத்தனை நாளைக்கு தான் சேவை செய்யறது, நாமும் அவர் இல்லாத நேரத்தில் இந்த படுக்கையில் படுத்துக்கொண்டு சுகம் அனுபவிக்க கூடாதா, அல்லது அவர் ஆடை அணிகலன்களை எல்லாம் அணிந்து கொண்டு அழகு பார்க்க கூடாதா, அவர் உண்ணும் உணவை அல்லது பதார்த்தங்களை எல்லாம் நாமும் ஏன் ருசி பார்க்க கூடாது என்று சில அல்ப ஆசைகள் தோன்றி இதை நாம் அவரிடம் இருந்து மறைத்தாலும் அவருக்கு ஞான திருஷ்டியால் தெரிந்து கொண்டு நம்மை, அதாவது நம் ஜீவாத்மாவாகிய நம்மை மேகமாக்கி மழையாக்கி, ஸ்டேப்பிள்னு பேர், அதாவது தானியம் ஆக்கி தானியத்தை உண்பவனின் சமனாக்கி நம்மை மாயையின் ஆதிபத்தியமான மாயாவோட கண்ட்ரோல்ல உலகில் ஒரு நபரா, ஒரு இண்டிவிஜுவலா ஜென்மம் எடுத்து பிறக்க வச்சிடுறார் அவர். நாம் பிறந்த அதே க்ஷணத்தில் மாயாவின் கட்டுப்பாட்டிற்கு வந்து விடுகிறோம். அதன் பிறகு கோடான கோடி ஜென்மங்கள் இந்த மாயாவின் கட்டுப்பாட்டில் உள்ள 84 லட்சம் ஜீவ ஜந்துக்களில் பிறந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம். வேதவியாசர் நீங்க கேள்விப்பட்டிருப்பால் இந்த 4 வேதங்களையும் பகவானோட அவதாரம், 4 வேதங்களையும் இயற்றியவர். வேத வியாசனும் மனைவி அருந்ததி மூலியமா சுகதேவ பரமஹம்சு பிறந்தார். சுகதேவ பரமஹம்சு 12 வருஷமா குழந்தை ரூபத்துல வேதவியாசர் மனைவி வயிற்றுல இருந்தாரே ஒழிய அவர் கீழே இறங்கி வரவே இல்லை. ஆனா அது அவர் கர்ப்ப காலத்திலேயே எல்லா வேதங்களையும் கற்றுக்கொண்டார் அவர். அவர் ஏன் 12 வருஷமா குழந்தை ரூபத்துல தாயோட வயிற்றுல இருந்தாருன்னா, இந்த மாயா வந்து நம்மளை புடிச்சுன்றோங்கிறதுக்காக. அதாவது உலகத்தில் நம்ம எப்ப பிறக்கோமோ உடனே அப்ப மாயா நம்மளை அதனோட கஸ்டடியில எடுத்துன்றது. அதுக்காக அப்புறம் வேதவியாசர் சொல்லி அவர் பிறந்து அப்புறம் 12 வருஷம் பாலகனா ஆகி பிறந்த உடனே குழந்தை ரூபத்தில் இருந்து அப்புறம் காட்டுக்கு தரமான போனால் அதெல்லாம் ஒரு பெரிய சமாசாரங்கள்.
அதாவது நம்ம இந்த உலகத்தில் ஜென்மம் எடுத்த உடனே மாயாவோட கஸ்டடிக்கு வந்துடுறோம். நம்ம ஒவ்வொரு ஜென்மத்திலையும் நம்ம விட்டு பிரியாம பகவானும் நம்ம இருதயத்தில் அனுரூபமாக இருந்து கொண்டிருக்கிறார். நம்ம பாவ புண்ணியத்தை கழிக்க எப்படி பவர் ஹவுஸ்ல இருந்து எலக்ட்ரிசிட்டி வருதோ அது போல கொடுத்து நம்ம எல்லாம் காப்பாற்றி வருகிறார். ஆனால் நாமும் அவர் ஒருவர் இருப்பதையே கணக்கில் கொள்ளாமல் தாந்தோணித்தனமாக மாயாவின் பின்னால் சென்று கொண்டு இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம். நமது உண்மையான இன்பம் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தான், அவரிடம்தான் உள்ளது. ஆனால் இத்தனை கோடி ஜென்மங்களாக நாம் மாயாவின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் உண்மையான இன்பம் ஒரு துளி கூட நம்மளால, அந்த வாசனை கூட நம்மளால அனுபவிக்க முடியல. ஏன்னா அந்த உலகம் வந்து ஜடத்தரையினோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. பூரா ஜடத்திரையால் மறைக்கப்பட்டிருக்கு இது இந்த உலகம்ங்கிறது. அவையினால இந்த உலகத்துல உள்ளது ஃபுல்லா அமங்கலம் தான். நாம மங்களமாக சிலவற்றை ஒரு கற்பனை செய்து கொள்கிறோம். பூரண பக்தி தொண்டு மற்றும் கிருஷ்ண உணர்வு செயல்கள் மட்டும்தான் உண்மையான ஆனந்தம். அதாவது இந்த உலகத்தில் என்ட்ரன்ஸ் ஹாப்பி, ஆனா எக்ஸிஸ்ட் வெளியே போறது 200% துக்கம்தான், துக்காலயம், துன்ப கோட்டம்ங்கிறது. இப்போ நான் சொன்னது ஒரு வகை. இரண்டாவது வகை என்னன்னா, ஒரு தகப்பனாருக்கு 4 குழந்தைகள் பையங்கள் வச்சுக்கோங்களேன். அதுல ஒரு பையன் எல்லாருமே நல்லா இருக்காங்க, நல்ல ஒரு படிச்சுட்டு ஒரு உத்தியோகத்திலேயோ அல்லது நல்ல விதமா பொழப்பு நடத்துறாங்க. ஒரு பையன் மட்டும் படிப்பு இதுவோ ஏறாம அவன் ஊர்ல கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு நல்ல ஒரு ஒழுக்கம் இல்லாம இருக்கான் வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு பையன் வந்து என்ன, தகப்பனார் வந்து எவ்வளவோ பணம் கொடுத்து அவனுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு வழி காமிச்சு ஒரு கல்யாணம் காட்சி பண்ணி வச்சா கூட அவன் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு பழையபடியும் இந்த மாதிரி தன்னோட பழைய நிலைமைக்கே வந்துடுறான். பழைய நிலைமைக்கு வந்து இந்த உலகத்துல இந்த மாயா பிடியில மாட்டிட்டு கஷ்டப்பட்டு இருக்கான். மாயாவோட இன்ஃபுளுன்ஸ் இல்ல. பகவான் வந்து ஒரு 2% இண்டிபெண்டன்ஸ் சுதந்திரம் கொடுத்திருக்காரு நம்ம எல்லாருக்குமே. அந்த மாதிரி அவனுக்கும் கொடுத்துட்டு அவர் பின்னால, அதாவது அவன் திரும்பியே பாக்குறது இல்லை, அவனோட முதுகுக்கு பின்பக்கமா, முதுகு பக்கமா தான் பகவான் வந்து 24 மணி நேரம் கூடயே இருந்து ப்ரொடெக்ட் பண்றாரு, காப்பாத்துறாரு. ஆனா அவன் வந்து திரும்பி பாக்குறதே இல்லை பகவான. அவன் மாயாவோட இன்ஃபுளுன்ஸ்ல இருக்கிறதுனால கஷ்டப்பட்டு இருக்கு. ஆமா, அந்த மாயா சொல்லிட்டு இருக்கு. மாயா வந்து ஒவ்வொரு நிமிஷமும் நீ திரும்பி பாரு, உன் ஆள் அங்க பின்னால உட்காந்துருக்கான், நீ அவங்ககிட்ட போய் சேர்ந்துருன்னு சொல்லிட்டோம். அந்த மாதிரிதான் நம்ம கடவுள் பக்கமா இந்த உலகத்துல இருக்கிறது எல்லாமே அனுபவிச்சுண்டு அவர் பக்கமா நம்ம எண்ணத்தை திருப்பாமலே இருக்கிறதுனாலதான் நாம இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறோம். இது இந்த மாதிரி எப்போ நாம எப்படி ஒரு போர் வீரன் வந்து தன்னோட எனிமையோட சண்டை போட்டு தோத்து போய் எப்படி கீழே ஆர்ம்ஸ் டொனேஷன்ஸ் வச்சுட்டு கையை தூக்கின்றானோ ஒரு போர் வீரன், அவனை மற்ற நாட்டு ராணுவம் வந்து அவனை சிறைப்பிடிச்சுட்டு போயிடுறது, அவனோட இடத்துக்கு கூட்டிட்டு போயிடுறது. அந்த மாதிரி நாமளும் நம்ம எல்லா முயற்சியும் விட்டுட்டு நம்ம கையை விற்பனை கீழே வச்சுட்டு கையை தூக்கிட வேண்டியதுதான். தூக்கிட்டு நம்ம அபவுட் மாயா பக்கம் இல்லாம பகவான் பக்கம் திரும்பி இதுக்கு அடுத்தபடியா நாம வேற ஒரு சப்ஜெக்டுக்கு வருவோம். எப்பொழுதும் நமது மனதில் ஆயிரக்கணக்கான நல்ல எண்ணங்கள் என்ற ஆலமர விதையை விதைத்து அதை பெரிய பெரிய மரங்களாக வளர்த்து விடுங்கள்.